ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா இந்த மழை பெய்கிற டைமில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வீட்டில் ஏதாவது சுட சுட செஞ்சு சாப்பிடணுன்ற மாதிரி ஃபீல் ஆகும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நல்லா மொறுமொறுன்னு உப்பலான வாழைக்காய் பஜ்ஜி எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நிறையா பேத்துக்கு பார்த்தீங்கன்னா பஜ்ஜி சுடும்போது அது வந்துட்டு ஒரு மாதிரி மாவு ஒட்டாத மாதிரி வரும். இல்லை அப்படின்னாக்கா வந்துட்டு அந்த மாவு வந்து தனியாக பிரிஞ்சு போயிடும். ஸோ அந்த மாதிரி எதுவுமே இல்லாமல் இந்த மிஸ்டேக்ஸ் வராமல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு வாழைக்காய் எடுத்திருக்கேன். மாவு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கப் அளவுக்கு கடலை மாவு எடுத்துக்கலாம். இதில் ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு காரம் கொஞ்சம் அதிகமாக வேணும்னா இனி கொஞ்சம் கூட சேர்த்து நீங்கள் மிளகாத்தூளை ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக தேவையான அளவு உப்பு. உப்பு பார்த்தீங்கன்னா எடுத்தோடனே ஜாஸ்தி எடுத்து கொட்டிடக்கூடாது. தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு தேவைப்பட்டால் கொஞ்சம் கூ கூடுறதோ இல்லை குறைக்கிறதோ நம்ம வந்து பண்ணிக்கணும். ஏன் அப்படின்னா அவசரப்பட்டு நம்ம உப்பு போட்டுட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் ஒன்றும் பண்ண முடியாது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக பேக்கிங் சோடாவை ஆட் பண்ணிக்கலாம். பேக்கிங் சோடா ஆட் பண்ணால் தான் நல்லா பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மொறு மொறுன்னு உப்பெல்லாம் வரும். பேக்கிங் சோடா பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக ஆட் பண்ணிடக்கூடாது. கொஞ்சமாக ஒரு கால் ஸ்பூனை விடையும் கம்மியாக தான் வந்துட்டு பேக்கிங் சோடாவை ஆட் பண்ணணும். இப்போ ஃபஸ்ட் இதை எல்லாத்தையுமே நம்ம ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அடுத்த ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாவை வந்துட்டு நம்ம கலக்கிறது. இது வந்து ரொம்ப தண்ணியாகவும் கலக்கிடக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் கலக்கிடக்கூடாது. ஓரளவுக்கு வந்துட்டு திக்காக இருந்தால் தான் பார்த்தீங்கன்னா நம்ம அந்த வாழைக்காய் இதில் முக்கி எடுக்கும்போது அந்த மாவு வந்து இதில் ஒட்டி நமக்கு நல்லா வரும். ரொம்ப தண்ணியாக பண்ணிட்டோம்னா கண்டிப்பாக அந்த பஜ்ஜியில் ஒட்டாது. அது மட்டும் இல்லாமல் அது வந்துட்டு அப்படியே எண்ணெயோட பிரிஞ்சு போகிறதுக்கான சான்சஸ் நிறையா இருக்கும். ஸோ வந்து இதை இந்த மாதிரி ஒரு மாதிரி டைட்டாக வந்துட்டு நம்ம மிக்ஸ் பண்ணணும். இப்படி பண்ணாதான் பார்த்தீங்கன்னா பாருங்கள் இந்த மாதிரி ஒரு பதத்தில் வந்துட்டு நம்ம மாவை மிக்ஸ் பண்ணணும். நீங்கள் வந்துட்டு இந்த இந்த பதத்தில் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக வந்து அது பிரிஞ்சு போகும். அப்படி இல்லைன்னா பஜ்ஜியில் மாவே ஒட்டாமல் வரும். ஸோ வந்து இந்த மாதிரி ஒரு பதம் வர வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மாவு பார்த்தீங்கன்னா ஒரு பத்து நிமிஷத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் அப்படியே நம்ம விட்டுறலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வாழைக்காய் வந்துட்டு நம்ம வெட்டி வைக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஏதோ ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றிட்டு அதில் கொஞ்சம் உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்போ தான் நம்ம அந்த வாழைக்காவை ஸ்லைஸ் பண்ணி இனிமேல் போட்டு வைக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த வாழைக்காய் நமக்கு கருக்காமல் அப்படியே அந்த வெள்ளை கலர்லேயே இருக்கும். ஸோ வந்து இப்போது நான் இதோட தோலெல்லாம் சீவி எடுத்துக்கிறேன். இல்லை நீங்கள் வந்துட்டு உடனே வந்துட்டு ஃப்ரை பண்ண போகிறீங்க அப்படின்னா அப்படி கட் பண்ணிட்டு கூட நீங்கள் பண்ணிக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் கட் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நான் வந்து ஃப்ரை பண்ண ஸ்டார்ட் பண்ணுவேன். ஸோ வந்து இந்த மாதிரி தண்ணியில் போட்டு வச்சுட்டு அதுக்கப்புறமா நான் எடுத்துகிட்டு வந்து இதை ஃப்ரை பண்ணுவேன். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி நம்ம உப்பு கலந்த தண்ணியில் வாழைக்காவை கொஞ்சம் நேரம் ஊற வைக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா அந்த உப்போட ஃப்ளேவர் வந்துட்டு அந்த வாழைக்காயில் நல்லா ஒட்டி இருக்கும். ஸோ சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா நல்லா டேஸ்டியாக இருக்கும். ஸோ வந்து இந்த மாதிரி ஒரு மெத்தடை கூட நீங்கள் ஃபாலோ பண்ணி பண்ணலாம். அப்படி இல்லைனா நீங்கள் இந்த மாதிரி போடாமல் அப்படியே எடுத்து முக்கி எடுத்து நீங்கள் செய்யும்போது பார்த்தீங்கன்னா அந்த மாவில் வந்து உப்பு இருக்கும், ஆனால் அந்த உள்ளே இருக்கிற இந்த வாழைக்காயில் பார்த்தீங்கன்னா உப்பு இருக்காது, சப்புன்னு இருக்கும். அதனால் இந்த மாதிரி நீங்கள் பண்ணிக்கலாம்.
இப்போ நான் பார்த்தீங்கன்னா இந்த தண்ணியில் இந்த வாழைக்காவை ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே ஊற விட்டுற போகிறேன். இப்போது வாழைக்காய் பார்த்திங்கன்னா இந்த தண்ணியில் நல்லா ஊறிடுச்சு. ஸோ இதை இப்போ நம்ம தனியாக எடுத்துக்கலாம். நம்ம நல்லா இந்த தண்ணி இல்லாமல் உதறிட்டு தான் அந்த மாவில் நம்ம முக்கி எடுக்கணும். இப்போது வாழைக்காவை நம்ம இந்த மாவில் போட்டுட்டு நல்லா முக்கி எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா ரெண்டு பக்கமும் இந்த மாதிரி நம்ம இந்த அளவுக்கு மாவு திக்காக இருந்தால் தான் அந்த மாவு வந்துட்டு நல்லா அந்த வாழைக்காயில் பிடிக்கும். எண்ணெய் பார்த்திங்கன்னா நல்லா சூடாக இருக்கணும். அப்போ தான் அந்த வாழைக்காய் பார்த்திங்கன்னா நல்லா உப்பி மேலாக அதுவே தானாக வந்துட்டு எலும்பி வரும். வாழைக்காய் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மேலாக எலும்பி வந்ததுக்கப்புறம் நம்ம இதை திருப்பி விடலாம். இந்த மாவு பார்த்திங்கன்னா நல்லா எல்லா பக்கமுமே ஒட்டி அது பாருங்கள், நல்லா பார்க்கும்போதே எப்படி நல்லா உப்பி எப்படி இருக்குன்ட்டு. இப்போ பார்த்திங்கன்னா வாழைக்காவோட கலர் நல்லா இந்த அளவுக்கு மாறி வந்ததுக்கப்புறம் நம்ம வெளியில் எடுத்துக்கலாம். மீதி இருக்கிற வாழைக்காவையும் இதே மாதிரி போட்டுட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் மாவை மட்டும் கரெக்டான பதத்தில் மிக்ஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் அந்த பஜ்ஜியை வந்துட்டு இந்த மாதிரி எண்ணெயில் போட்டதுமே பார்த்தீங்கன்னா அது நல்லா இந்த மாதிரி உப்பி மேலாக எழும்பி வரும். அப்போவே வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும் நம்ம கரெக்டாக அந்த மாவு வந்துட்டு மிக்ஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி ஆனதுக்கப்புறம் மெதுவாக ஒவ்வொரு பக்கமாக திருப்பி போட்டுட்டு நல்லா அதோட கலர் வந்து நம்ம நமக்கு தெரியும் இல்லையா, அந்த வாழைக்காய் பஜ்ஜியோட கலர், அந்த மாதிரி ஒரு கலர் வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து இதை திருப்பி எடுத்துக்கலாம். பாருங்கள், நான் போட்டதுமே அது எப்படி மேலாக எழும்பி வருதுன்னு பாருங்கள். அவ்வளோதாங்க, சுட சுட இந்த வாழைக்காய் பஜ்ஜியை உங்களுக்கு பிடிச்ச மாதிரி சாஸோடையோ இல்லை ஏதாவது ஒரு சட்னியோடையோ வச்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா, ஒரு கிளாஸ் டீயும் பக்கத்தில் வச்சுட்டு அப்படியே சாப்பிட்டீங்க அப்படின்னா சும்மா அட்டகாசமாக இருக்கும். வேறு எதுவுமே சாப்பிட்ணுன்னு தோணாது. அந்த அளவுக்கு ஒரு டேஸ்டியான ரெசிபி தான் இது. ஸோ கண்டிப்பாக நீங்களும் வாழைக்காய் இருந்தால் வீட்டில் இந்த மாதிரி வாழைக்காய் பஜ்ஜியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.